வாரத்தில் இருக்கும் ஏழு கிழமைகளில் வெள்ளிக்கிழமை மிகவும் சக்தி வாய்ந்த கிழமையாக கருதப்படுதுங்க. அம்பாள் அவதரித்த இந்த கிழமையில உலக மக்கள் அனைவரும் நேர்மறையான எண்ணங்கள் கொண்டிருக்கும். அதே மாதிரி எண்ணங்களையும் கொடுக்கும் இந்த பிரபஞ்சமே அந்த கிழமையில் சக்தியோடு காணப்படுதுங்க. அதனால தான் வெள்ளிக்கிழமை தோறும் வீடுகளில் விளக்கேற்றி வழிபட்டு வரோம். இந்த வெள்ளிக்கிழமையில் பிறந்தவங்க செய்ய வேண்டியவை என்னென்ன அப்படிங்கிறதான் இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவின் மூலமாக இனி நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோங்க. அதாவது குடும்பத்தில் வெள்ளிக்கிழமை பெண் குழந்தை பிறந்தால் மகாலட்சுமியே பிறந்திருக்கிறாள் அப்படின்னு கொண்டாடுவோம். சனிக்கிழமையில் ஆண் குழந்தை பிறந்தாலும் மகாலட்சுமி விஷ்ணு பகவானே பிறந்திருப்பதாக நாம் கொண்டாடுகிறோம். ஆனால் வெள்ளிக்கிழமையில் ஆண் குழந்தை பெண் குழந்தை என்று எந்த குழந்தை பிறந்தாலும் பாகுபாடு இல்லாமல் அது அதிர்ஷ்ட குழந்தையாகவே கருதப்படுகிறது என்பதுதான் உண்மை. வெள்ளிக்கிழமையில் பிறந்தவர்கள் எல்லோருமே மனதால் மிகவும் மென்மையானவர்களாக இருப்பாங்க. வெளியே காடு முரடாக, அதாவது கரடு முரடாக காட்டிக்கொண்டாலும் உள்ளே பலாச்சுவை போல ரொம்பவும் இனிமையானவங்க. லட்சுமியின் ஸ்ரூபமாக இருக்கக்கூடிய இவங்க ராசி மிக்கவங்களாக இருப்பாங்க. இவங்க செய்ய நினைக்கும் காரியம் வெற்றியில் முடியும். ஆனால் செய்வதென்னவோ வேறொன்றாக இருந்தால் தடைகள் பல வரும். நீங்கள் முதலில் என்ன நினைத்தீர்களோ உங்களுக்கு சரி என்று ஆழ் மனதிற்குள் ஒன்று தோன்றும் அல்லவா? அதை எந்த சந்தேகமும் இல்லாமல் தைரியமாக துணிச்சலோட செய்யுங்க. அப்பொழுதுதான் வெற்றி உங்களை தேடி வரும். சிறிதளவு நீங்கள் அதிலிருந்து விலகி முடிவெடுத்தாலும் உங்களை முடிவுகள் அனைத்தும் தவறாக மாறிவிடுவதற்கு வாய்ப்பு உண்டுங்க. வெள்ளிக்கிழமையில் பிறந்தவர்கள் மகாலட்சுமியின் அம்சம் உடையவர்கள். அதனால இவங்க வெள்ளிக்கிழமை தோறும் அம்பாள் கோவிலுக்கு சென்று சர்க்கரை பொங்கலை நைவேத்தியம் படைத்து பக்தர்களுக்கு கொடுத்து வருவது விசேஷமான பலன்கள் கொடுக்க வல்லது. வாழ்க்கையில் முன்னேற்றமில்லை, தொடர் தடைகள் வந்து கொண்டே இருக்கிறது, வெற்றி கிடைக்கவில்லை என்பவர்கள் ஒவ்வொரு வெள்ளியன்றும் நைவேத்தியமாக இனிப்பு மிகுந்த சர்க்கரை பொங்கலை தயார் செய்து அம்பாளுக்கு படைத்து வழிபட்டு பின்னர் தானம் செய்யுங்கள். அம்மனுக்கு பால் அபிஷேகம் செய்யுங்கள். உங்கள் இந்த நிலை நிச்சயம் மாறும். வெள்ளிக்கிழமை பிறந்தவங்க ஏழ்மை நிலைமையில் இருந்தாலும் ஒரு வயதிற்கு மேலே அவங்க நல்ல நிலைக்கு உழைப்பால் வந்து விடுவார்கள். இவர்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகளை எல்லாம் தட்டி பறிப்பதற்கு ஒரு கூட்டமே இருக்கும். இந்த எல்லா தடைகளையும் தாண்டி சிறு வாய்ப்பு கிடைத்தாலும் அதை பற்றி கொண்டு சாதித்து காட்டுவார்கள். சாதனை புரிய பிறந்திருக்கும் நீங்கள் யாருக்கும் சளைத்தவர்கள் அல்ல.
வெள்ளிக்கிழமையில் பிறந்த நீங்கள் தவறான பாதையில் சென்று கொண்டிருந்தால் உடனே அதிலிருந்து திரும்பிவிடுங்கள். நீங்கள் தெய்வ சக்தி பொருந்தியவர்கள். உங்களை தீய சக்தி அடிக்கடி தன் வழி ஈர்க்க முயற்சி செய்து கொண்டே இருக்கும். நீங்கள் அதில் எல்லாம் சிக்கிவிடாமல் உங்களுடைய தெய்வ சக்தியை உணர்ந்து அதிலிருந்து மீண்டு வந்து வாழ்க்கையில் மிக பெரிய விஷயங்களை எல்லாம் செய்ய வேண்டும். உங்களால் மற்ற உயிர்களும் மற்ற மனிதர்களும் பலனடையும்படி உங்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் இறைவன் உங்களுடன் எப்பொழுதும் துணை இருப்பார். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிக்கிங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.